மலைத்தொடருக்கு நடுவில் வந்து இந்த கலர் மூன் ஹோட்டல் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இப்படி இந்த நுவரெலியான்ற அழகை பார்க்கலாம், இந்த மலை நாட்டுன்ற அழகை அப்படி பார்க்கலாம். பாருங்க, ஹோட்டல் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஹோட்டல் சொல்லலாம். நான் நுவரெலியால பார்த்ததுல ஒரு பெரிய ஹோட்டல். இல்லைண்டா நான் இந்த சம்பளம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
நிறைய பேர் வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து சரி, இல்லாட்டி வெளிநாட்டுல இருந்து சரி, இந்த அப்கண்ட்ரி அதற்கு வந்து நிறைய பேர் வந்து டூரிஸ்டாக வரையினும் அவைக்கு இது ஒரு பிரியோசனமான காணொலியாக இருக்கு.
வணக்கம் ராவலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்போ நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
நாங்கள் இன்றைக்கு நுவரெலியால தான் நிற்கிறோம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா கொட்டாகலையில், நுவரெலியா கொட்டாகலையில் நிற்கிறோம்.
மிகவும் ஒரு அழகிய பிரதேசம்.
சுற்றி வரவே பார்த்தீங்கன்னா மலைத்தொடர்கள், அதே மாதிரி லேக், அதோட பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை எழில் கொஞ்சிற இடத்துல நாங்கள் நிற்கிறோம்.
அதோட பார்த்தீங்கன்னா அப்படி தேயிலை தோட்டம் இருக்கு, பக்கத்துல வட்ட வேலையும் இருக்கு. அங்கால போனோம்னா ஒரு டீயை போட்டு குடிக்கலாம்.
குடிக்கலாம், பக்கத்தில் அங்கால ஹேட்டன். இப்படி வந்து ஒரு அழகிய இடம்னு சொல்லலாம். முக்கியமாக நாங்கள் இந்த காணொலி என்ன பார்க்க போகிறோம் வேண்டாம், எங்களோட யாழ்ப்பாணத்து வல்வெட்டித்துறை அண்ணாண்ட ஹோட்டல் உங்களுக்கு காட்ட போகிறோம். நீங்கள் எல்லாரும் யோசிப்பீங்க ஹைலைட்டு, நீங்களாம் யோசிச்சிருப்பீங்க நுவரெலியாவில் வந்து நாங்கள் எங்கே தங்கி இருக்கிறோம் எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும்.
அதான் பார்த்தீங்கன்னா இதுல கைலேட்டு
பல பேருக்கும் இந்த காணொலி வந்து உபயோகமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் நுவரெலியா சுற்றுப்பயணம் பாருங்கண்டா ஒரு ஹோட்டல் வேணும் தங்குறதுக்கு, நல்ல குறைஞ்ச ரேட்டிலே நல்ல நல்ல அழகான இடத்துலையும் வந்து இந்த ஹோட்டல் வந்து அமைஞ்சிருக்கு. இதை உங்களுக்கு காட்டுறோம் என்ன மாதிரி இருக்குன்னு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த லேக் கூட இருக்குது. லேக், அதே மாதிரி சுற்றி வர மலைத்தொடர்கள், அதே மாதிரி இங்கே எல்லா வசதிகளும் இருக்குது. திருமண மண்டபங்கள் எல்லாமே A to Z வந்து எல்லாமே செய்து கொடுக்கணும். உங்களுக்கு இப்போ காட்டுறோம் என்ன இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாங்க இப்படியே நாங்கள் சுற்றி பார்க்கலாம். என்ன நாங்கள் தங்கி இருக்கிற ஹோட்டல் இந்த colour moon hotel and restaurant. இங்கே தான் வந்து நாங்கள் தங்கி இருக்கிறோம். பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குண்டு கலர் மூன், அதுக்கேற்ற மாதிரியே வந்து கலராக வந்து கொடுத்துருக்கிறோம்.
கலர் அடிச்சிருக்கீங்க, வித்தியாசமா இருக்கு என்ன.
என்ன வித்தியாசமாக இருக்கு, ஒரு பிரம்மாண்டமான ஹோட்டல். சரி, இந்த இடத்துல இருக்கிறது. இப்படி இந்த இயற்கை சூழலை காட்டுறோம் பாருங்க. சுற்றி வரவே ஃபுல்லாகவே மலைத்தொடர்கள். அதே மாதிரி இங்கால லேக் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் வந்து தங்கினீங்கன்னா இருந்தால் இதில் வந்து நீங்கள் வாக்கிங் கூட போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த லேக்கிலையும் நீங்கள் சுற்றி ஆறுதலாக ஓய்வு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு நல்ல ஒரு இடம்னு சொல்லலாம்.
இந்த லேக்குக்கு முன்னால இந்த ஹோட்டலே இருக்குது.
இந்த லேக்குக்கு முன்னால் பாருங்க, சுற்றி வரவே இந்த லேக்குக்கு முன்னால் தான் இந்த ஹோட்டலை வந்து அமைஞ்சிருக்குது. அவ்வளோ ஒரு அழகிய ஹோட்டல்.
இங்கால எல்லாம் பெரிய பெரிய மலை தொடர்.
பெரிய பெரிய மேலைகள் இப்படி பாருங்க, சுற்றி வர காட்டுறேன். மற்றது இந்த இடம் நல்ல ஒரு அமைதியாகவும் இருக்குது. நீங்கள் அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நல்ல ஒரு இயற்கையோட இணைந்த இடத்துல தான் இந்த கலர் மூன் ஹோட்டல் இருக்கு.
இந்த வாங்க இப்படியே உங்களுக்கு அங்கால அந்த இதையும் சுத்தி காட்டுறோம். அந்த ரோட்டுகளையும் நல்லா இருக்கு பாருங்க. இந்த அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேயிலை தோட்டம் ஃபுல்லாக, அந்த மலை ஃபுல்லாகவே தேயிலை.
அங்கே இருக்கிற ரோட்டுகள் என்ன தேயிலை தோட்டம், தேயிலை தோட்டம்
இது பச்சை கம்பளம் விரிச்சு விட்ட மாதிரி கிடக்கு பாருங்க.
இருக்குது இந்த இடம். ஏன்னா அப்படி ஒரு அழகு நிறைந்த இடம்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கலர் மூன் ஹோட்டலுக்குள்ளே தான் போய் பார்க்க போகிறோம். என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி சொல்லி ஆகணும் என்னென்னா, இங்கே நீங்கள் பார்க்கிங் வசதி இருக்குது. முக்கியமாக நீங்கள் இங்கே வாரீங்களா இருந்தால் இப்படியே வந்து மேலே கொண்டு போய் அப்படி நிறைய வாகனங்களை வந்து பார்க்கிங் பண்ணக்கூடிய வசதிகள் வந்து இருக்குது. அது இந்த ஹோட்டலில் இருக்கிற சிறப்பு.
பார்த்தீங்கன்னா மேலே ஒரு வெட்டிங் கார் ஒன்று நிற்கிது. பார்த்தீங்கன்னா 3 கார் நிற்கிது.
ம் ம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய காலத்துக்காரனா அந்த காலத்து கார் வந்து முன்னுக்கு வந்து விட்டுருக்கீங்கன்னா
ஒரு கார் வந்து இப்போ தான் போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் இருக்குது. அதோட இங்கே வெட்டிங் ஹாலும் இருக்குது. நாங்கள் இவ்வளோ எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அப்படி நாங்கள் உள்ளுக்கு போவோம்.
பார்க்கலாம். முன்னுக்கே பார்த்தீங்கன்னா நினைக்கிறேன் அந்த பழைய காலத்து அந்த காலத்து மொரிஸ் மைனர் காரனை பல பேருக்கும் பிடிக்கும். ஃபோட்டோஸ் அதில் எடுக்கிறதுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆர்வமாக இருக்கும். அதே மாதிரி இது நீங்கள் வெட்டிங்களுக்கு நீங்கள் ஓடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வெட்டிங் ஷூட்டிங்களுக்கும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முன்னுக்கே வந்து வடிவா விட்டுருக்கேன் நான் ஹோட்டலுக்கு முன்னுக்கே. இந்த ஹோட்டலில் டெலிஃபோன் நம்பர் வந்து முன்னுக்கு இருக்குது. நீங்கள் வர போகிறீங்களா இருந்தால் நீங்கள் புக் பண்ணிட்டு வரலாம். பார்த்தீங்கன்னா கலர் மூன் ஹோட்டல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லி மேலேயே முன்னுக்கே போட்டிருக்கேன். கம்ஃபர்டபுள் ரூம்ஸ், அதே மாதிரி ரெஸ்டாரண்ட், வெட்டிங் ஹால், அதே மாதிரி கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்குது. எல்லாமே சேர்ந்த ஒரு ஹோட்டல். ஒவ்வொரு ஒரு தளமும் ஒவ்வொரு ஒரு இதாக வந்து கொடுத்துருக்கணும். இது ஒரு பிரம்மாண்டமான ஹோட்டல் பாருங்க. அப்படி சுற்றி வர மேல பாருங்க.
இங்கே ஒருக்கா வெயில் அடிக்குது, ஒருக்கா மழை அடிக்குது, ஒருக்கா குளிருது, எல்லாமே மாறி மாறி நடக்குது.
அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல் வெயிலா இருந்துச்சு, லைட்டா இப்போ மழை வருது, அதோட பனிமூட்டமா இருக்கு. நல்ல ஒரு காலநிலை என்ன. இப்படியான காலநிலையை உணரணும்னா நீங்கள் கட்டாயம் இங்கேதான் வரணும். என்ன ஸ்கூலும் இருக்குது.
பக்கத்தோட ஸ்கூலும் இருக்கு போல. நல்ல ஒரு படம் ஒன்று இருக்கு.
வணக்கம். இந்த கலர் மூன் ஹோட்டலை பற்றி சொல்லுங்க. இந்த ஹோட்டல் வந்து இப்போ ஓப்பன் பண்ணீங்க
அது ஓப்பன் பண்ணி ஒரு 1 மந்த் இருக்கும்.
1 மந்த் இருக்கு. கலர் மூன் ஹோட்டல்ல என்னென்ன வசதிகள் என்ன இருக்குது?
ரெஸ்டாரண்ட் இருக்குது.
ரெஸ்டாரண்ட் இருக்குது கீழ்த்தளத்துல.
ஓகே, மேலே ரூம்ஸ் இருக்குது.
அதே மாதிரி மேலே ரூம்ஸ் இருக்கு.
ஓகே,
ஓகே, என்ன மாதிரி லக்ஸரி ரூம்ஸ் எல்லாமே இருக்குது.
லக்ஸரி ரூம்ஸ் இருக்குது.
ஓகே, அதே மாதிரி அடுத்து என்னென்ன இருக்குண்ணா?
அடுத்து வெட்டிங் ஹால் இருக்குது, கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்குது, எல்லாமே இருக்குது.
வெட்டிங் ஹால் இருக்கு. ஓகே, எல்லாமே இருக்குது. அப்போ இங்கே வந்தால் ஒரு வெட்டிங் கூட செய்து கொள்ளலாம்.
ஓ கண்டிப்பாக சார், பார்க்கிங் வசதியெலாம் இருக்குது.
கண்டிப்பாக பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்கு. பெரிய பார்க்கிங் வசதி மேலே இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எங்களோட வாகனத்தை வந்து மேலாக கொண்டு விட்டாங்க. நல்ல நிறைய பார்க்கிங் வசதி. அதே மாதிரி நல்ல வியூ பாயிண்ட்னு சொல்லலாம் வேணா இந்த இடத்த.
ஓ கண்டிப்பாக.
அந்த அழகு தான் இந்த ஹோட்டலில் இருக்கிற சிறப்புன்னு சொல்லணும். ஏன்னா நீங்கள் வந்து தங்குறீங்களா இருந்தால் ஒரு ஒரு சந்தோஷமா இருக்கணும் பார்க்க. அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்க ஒரு மகிழ்ச்சி இருக்கணும். பல பேரும் வந்து தேடுவீங்களா, அவைக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு உபயோகமா இருக்கு. கலர் மூன் ஹோட்டல்னா எங்க ஸ்போர்ட்ல இருக்கு இந்த சொல்லுங்க?
இது கோட்டக்கால கொமர்ஷல்.
கொமர்சியல்.
ஓ
இந்த இடம் சௌமியாபுரம் என்ன?
ஓ
சௌமியாபுரம் கொமர்சியல் பிளேஸ் கொட்டாகல.
யா
நுவரெலியாவுக்கு வந்தீங்கன்னா சரி.
கண்டிப்பாக.
இப்படி நாங்கள் கீழ்த்தளத்துலேருந்து மேலே வந்துட்டோம். கீழ்த்தளத்துலேயும் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதே மாதிரி மேல்தளத்துலேயும் ரெஸ்டாரண்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி இங்கால வந்து கேம்ஸ் இருக்குது. என்னென்ன கேம்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கேம்ஸும் விளையாடலாம்.
ஓ கேம்ஸ் இருக்குது. ஸ்னூக்கர்.
ஓகே, இந்த போல் அடித்து விளையாடுறது அதுவே அதுக்கு விளையாடணும். என்ன நீங்கள் விளையாடுவீங்களா? கொஞ்சம் அண்ணா அடிச்சு அப்படியே குளிக்கல போய் விளையாடணும்.
குளிக்கிற போய் இருக்குமா? அப்படி அடிக்கணும்.
ஓகே, அப்படிதான் அடிக்கணும்.
சும்மா அப்படி அடிச்சுக்காரு.
ஓகே, இப்படியே இந்த மேல்தள ரெஸ்டாரண்ட் இருக்கு தானே, இப்படியே வந்த மாதிரி இருந்தால் அந்த முதல் தளத்திலே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. இதில் வந்தீங்கன்னா நீங்கள் டீ குடிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதில் இருந்து இப்படியே பார்க்கலாம் பாருங்க. அப்படி இந்த வியூவை பாருங்க, இப்படி சுற்றி வர இந்த வியூவை. முன்னுக்கு லேக் என்னண்ணா இது லேக்.
ஓ லேக்.
இதில் வந்து வாக்கிங் எல்லாம் போகிறத நான் காலமாக பார்த்தேன். வாக்கிங் எல்லாம் வாங்க போகிறேன்.
ஓ போகிறாங்க.
இப்போ வாக்கிங் போகலாம். அதே மாதிரி ஒரு இயற்கையை ரசிக்கிறதே ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பாக.
நிச்சயமாக வந்து நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து சாப்பிட்டு இப்படி வந்து இதையும் பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இப்போ நாங்கள் அடுத்த தளத்துக்கு போகிறோம். அடுத்த தளத்தில் வந்து ரூம்ஸ் இருக்குது. முக்கியமாக நிறைய ரூம்ஸ் இருக்கு. ஏன்னா இங்கே ஓகே பார்த்தீங்கன்னா அப்படி மேலே வந்து மேல் தளத்துக்கு போகிறோம்.
ஓகே இருக்கு.
நாங்கள் இப்போ படியால் ஏறி மேல்தளத்தில் வந்துட்டோம். அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் கீழே இருந்தும் வரலாம். இங்கே பாருங்க.
இப்படி வந்து கீழ் மேல் பார்க்கிங் ஏரியா.
ஓ, இதனால எங்களை வாகனத்தை கொண்டு வரலாம்,
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாகனத்தை அப்படியே இங்கே கொண்டு வந்து பார்க்கிங் ஏரியா இங்கே இருக்குது,
மேலே ஏற்றி கொண்டு வரலாம். வந்த இங்கே பாருங்க, நிறைய வாகனங்கள் எல்லாம் நிற்கிது.
நிற்கிது. நிறைய பேர் வந்து இங்கே தங்கி நிற்கணும் பாருங்க. இப்படியே நீங்கள் பார்க்கலாம். இதே மாதிரி இப்படி மேல் வியூவை பாருங்க.
இதான் பார்த்தீங்கன்னா மேல் ஹோட்டல்.
கலர்ஃபுல்லாக இருக்கு. ஏன்னா
நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும், உங்களை பார்க்கவே தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நானும் சட்டை போட்டுவோம் கலர்ஃபுல்லாக.
அதான் கலர் மூன் ஹோட்டலை கேட்ட மாதிரி சங்கவே கலர்ஃபுல்லாக இருக்கிற சட்டை போட்டுக்கிறேன். இப்படியே இந்த இடத்துல வந்து பார்க்கிங் ஏரியா பார்க்கிங் பண்ணிட்டு இங்கால அப்படியே மேலே வந்து ரூம்ஸ்கள் இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரூம்ஸ்கள். அதே மாதிரி இதுலேயும் வந்து நீங்கள் தங்கி இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ஓய்வு எடுக்கலாம். நீங்கள் ரூம்ஸில் இப்போ உங்களுக்கு அடுத்த ரூம்ஸ் தான் காட்ட போகிறேன். இதில் வந்து நீங்கள் தங்கி இது இருக்கலாம், ஓய்வு எடுக்கக்கூடிய மாதிரி இந்த இடங்களை வந்து அமைச்சிருக்கணும், பார்த்து கொண்டு இருக்கலாம்.
இந்த வியூ அதுகளை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மாதிரி.
அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்த அமைச்சிருக்கணும். அதே மாதிரி அங்காலையும் பார்த்தீங்கன்னா அந்த கட்டுகள் வச்சிருக்கணும். இப்போ நீங்கள் ரூம்ஸுக்கு இருக்க போர் அடிக்குதுன்னா இதில் வந்து இந்த வியூ பாயிண்ட்டை வந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரியும் இதில் செட் பண்ணியிருக்கணும்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா நுவரேலியா ஹட்டன் வர்றதுக்கு ஒரு தங்கக்கூடிய ஒரு உகந்த இடம்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து சரி, இல்லாட்டி வெளிநாட்டுல இருந்து சரி, இந்த அப்கண்ட்ரி அதற்கு வந்து நிறைய பேர் வந்து டூரிஸ்டாக வரையினும் அவைக்கு இது ஒரு பிரியோசனமான காணொலியாக இருக்குது.
இதுக்கு மெயினாக பல பேரும் தேடி தெரியுது ரூம்ஸுகள் அளவுக்கு. இப்போ நாங்கள் அடுத்ததை பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளால அப்படியே ரூம்ஸை தான் பார்க்க போகிறோம், முழுக்க போக போகிறோம்.
இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நுவரேலியா சீசன் தொடங்கிட்டு நிறைய பேர் வந்து இப்போ இந்த காலத்துலாம் வர வேணும். ஏன்னா இதுக்கு பிறகு பிறகு மழை அதுகள் தொடங்கிடும்.
மற்றது வந்து வரைக்க நீங்கள் புக் பண்ணிட்டு வரணும். ஏன்டா இங்கே வந்து பெரிய அளவு ரூம்ஸ் கிடைக்காது. அதுதான் நீங்கள் அப்போ நீங்கள் கீழே தர்ற நம்பரை வந்து புக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சரி.
கிடைக்காது. ரூம்ஸை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் பாருங்க, இதுக்குள்ள பூ வச்சிருக்கோம்.
இதுக்குள்ள
இதுக்குள்ள இங்கே பாருங்க, வடிவான பூ.
இது என்ன பூ அழகா இருக்கு. என்ன
பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எங்கள் இடத்துல கொண்டு போய் வச்சா வேறவே வராது.
இது வரவே வராது. இங்கே மட்டும்
நாங்களும் எத்தனை நேரம் கொண்டு போய் வச்சு வச்சு களைச்சி போனோம்.
களைச்சி போகலாம். வாங்க இப்படியே வந்து ரூம்ஸ் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒபிஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே ஒபிஸுகள், அதே மாதிரி ரிசப்ஷன் ஏரியா இருக்குது.
ரிசப்ஷன்
இங்கால பார்த்தீங்கன்னா ரிஞ்சலின் ரூம்ஸுகள் இருக்குது.
இதில் அப்படி ஓய்வெடுக்கக்கூடிய மாதிரி இப்படி செட்டி வச்சுக்கணும்.
நிறைய வடிவாக செய்திருக்கணும் எல்லாமே.
இந்த ஓய்வெடுக்கக்கூடிய இடங்கள் இந்த ரூம்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு.
ஒரு 5 இருக்குது. இப்போ நாங்கள் ரூம்ஸுக்குள்ள இல்லாமல் வெளியில் வந்திருக்கலாமே. நான் இங்கே வந்து ரூம்ஸ் வந்து பல வகையான ரூம்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆள் வாரீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ரூம்ஸ் இருக்குது. அதே மாதிரி 2 பேர் வாரீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ரூம்ஸ் இருக்குது. ஒரு ஃபேமிலியாக வாரீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ரூம்ஸ் இருக்குது. குறைஞ்ச பட்ஜெட்ல இருந்து இங்கே ரூம்ஸ் இருக்குன்னு சொல்லலாம்.
நம்ப முடியாத விலை என்ன
ஒரு நம்ப முடியாத ப்ரைஸில் வந்திருக்கு. ஏன்னா நுவரெலியா சைட்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான விடவும், ஆனால் இங்கே வந்து குறைஞ்ச விலையிலேருந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இந்த ரூம் ஃபர்ஸ்டாக ரூம் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ரூம்ஸில் என்ன மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த ரூம்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வியூவை பாருங்க. இது வந்து ஃபேமிலி ரூம், அதுக்கேற்ற மாதிரி வந்து அமைச்சிருக்கேன். ஃபேமிலி ஒரு நீங்கள் குடும்பமாக வந்தீங்கன்னா இங்கே வந்து தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு டபுள் பெட், பெரிய பெட்டும் ட்ரிபிள் பெட் போட்டிருக்கணும். அதே மாதிரி அங்காலையும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு டபுள் பெட் போட்டிருக்கணும்.
ட்ரிபிள் பெட்,
ட்ரிபிள் பெட்டுன்னு சொல்லலாம். இது ட்ரிபிள் பெட், அது டபுள் பெட், அதுக்கேற்ற மாதிரி இது அமைச்சிருக்கணும். முக்கியமாக அதோட இந்த ரூம்ஸில் ஒரு டைனிங் டேபிளும் இருக்குது. என்ன ஒரு டைனிங் டேபிள் இருக்குது. அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு சின்னனா நீங்கள் ஏதாவது செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு ஓப்பன் சமையலறை மாதிரியும் இருக்குது.
ஒரு கிச்சன்
இப்படி வந்து இந்த ரூம்ஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா வாஷ் ரூம் இருக்குது, குளியலறை இருக்குன்னு சொல்லலாம். இதையும் காட்டுறேன். ஃபுல்லாக வந்து ஹீட்டர் வசதியோட எல்லாமே வடிவாக செய்திருக்கிறேன் பாருங்க. இது வந்து டிஜிட்டல் ஹீட்டர்.
எல்லாமே தான் டிஜிட்டல் ஹீட்டர்,
அதே மாதிரி நல்ல ஒரு க்ளீன் அண்ட் இதாக வந்து வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே ஹீட்டர் வசதியோட எல்லாம் வடிவாக செய்திருக்கணும்னு சொல்லலாம். இந்த ரூம்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி எங்கால டிவி எல்லாம் இருக்கு. என்ன டிவி எல்லாமே இருக்குது.
டிவி வசதிகளும் இருக்குது. அதாவது வந்து ஒரு வீட்டில் எங்களுக்கு என்னென்ன வசதி இருக்குமோ அது சகல வசதியுமே இந்த ரூமுக்குள்ளே இருக்குன்னு சொல்லலாம்.
கபர்ட்டும் இருக்குது, நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
கபர்டும் இருக்குது. இங்கே வேற இதுதான் உண்மையாகவே முக்கியமான ஒரு இடம்,
முக்கியமான ஒரு இடத்தை நான் உங்களுக்கு காட்ட போகிறோம். வியூ பாயிண்டா
வியூ பாயிண்ட்.
கொள்ளை அடிக்கும். நீங்கள் இப்படியே வந்து வெளியில பார்த்தீங்கன்னா அப்படியே நுவரேலியாண்ட அழகை நீங்கள் ரசித்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா இப்படி இந்த நுவரேலியாண்ட அழகை பார்க்கலாம், இந்த மலை நாட்டுன்ற அழகை அப்படி பார்க்கலாம்.
ம்
பாருங்க எப்படி இருக்குன்றேன்னு செம்ம வியூ உண்டு.
ம்
அதே மாதிரி செம்ம குளிரா இருக்கு.
நெச்சு பார்க்க இல்லாத ஒரு பெரிய ஒரு வியூ பாயிண்ட்.
தானே இப்படி இதுலயே வந்து நாங்கள் தங்கிடலாம் போட. ஏன்னா அப்படி சுத்தி பாருங்க, அங்க பாருங்க எல்லாம் வாக்கிங் போயிடும் மக்களே. உங்களுக்கு அதையும் காட்டுறேன். இப்படி இங்க இந்த மக்கள் அங்க பாருங்க, இளைஞர்கள் குழந்தை பிள்ளைகள் எல்லாம் வந்து வாக்கிங் போய் கொண்டிருக்கிறோம், நடைபயிற்சி.
குளத்தை சுட்டி ஓடிடும்.
அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த இடத்தை வந்து அமைச்சிருக்கிறேன். அந்த சுத்தி வர வந்து நாங்கள் தங்கி இருக்கக்கூடிய மாதிரி. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அங்கால சுற்றுலா பயணி எல்லாமே அந்த நிற்கிறேன் பாருங்க, பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் காலமாக வாக்கே நிறைய பேர் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மக்கள் இந்த இடத்துல ஒரு சுற்றுலா தலமாகவே இருக்கணும் இந்த இடம்.
ம் வாங்க இப்படியே நாங்கள் இந்த வாங்க இப்படி நாங்கள் அடுத்த ரூமையும் பார்ப்போம்.
அது ஒரு வசதி.
வாங்க பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ரூம்
ஓ, இது வந்து அடுத்த வகையான ரூம்ஸ். இப்போ நாங்கள் சொன்னதானே அது வந்து ஒரு ஃபேமிலி ரூம் உண்டு. இது வந்து ஒரு 2 பேர் தங்கக்கூடிய மாதிரி ஒரு ரூம்ஸ் உண்டு. என்ன
இங்கே பாருங்க,
இது பாருங்க, இது அதுக்கேற்ற மாதிரி ஒரு அளவான டபுள் பெட் வந்து போட்டிருக்கணும். டபுள் பெட். அதே மாதிரி இந்தியாவில் டிவிஎல் இருக்குது,
அது மாதிரி இங்கே பாத்ரூம் இருக்குது, ஒரு கபர்ட் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று இருக்குது.
கபர்ட் இருக்குது,
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வியூ பாயிண்ட்
வியூ பாயிண்ட் இஞ்சாலையும் இருக்குது. இப்படி வந்து இந்த ரூம்ஸை வந்து அமைச்சிருக்கணும். இஞ்சால வந்து அட்டாச் பாத்ரூம் வந்து அமைச்சிருக்கணும். நீங்கள் அதெல்லாம் பார்த்துக்கொள்ளக்கூடிய எல்லாத்துக்கும் வந்து ஹீட்டர்லாம் போட்டு நீட் அண்ட் க்ளீனாக வந்து வச்சிருக்கணும். நீங்கள் அதை பார்க்கலாம் பாருங்க அப்படியே.
இல்லை, எல்லாமே சரியான குறைவு.
அதுதான் இங்கே இருக்கிற சிறப்பு. கலர் மூன் ஹோட்டல் இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூமும் ஒவ்வொரு ஒரு வகைன்னு சொன்னா தானே. இப்போ ரெண்டு ரூம் காட்டினோம், அது வந்து வித்தியாசமான ரூம். இது வந்து வித்தியாசமான ஒரு ஃபேமிலி ரூம் சொல்லலாம். ஏனெண்டா இங்கே நிறைய பேர் வந்து தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு ஃபேமிலியில் நீங்கள் 8 ஒரு 9 பேர் வந்தீங்கன்னா தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு பெரிய ரூம்னு சொல்லலாம். இங்கே வேறங்க, இங்கால வந்து ஒரு சிங்கிள் பெட் இருக்கு சரியா. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ட்ரிபிள் பெட் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் பெட், அங்கால ஒரு டபுள் பெட். இங்கால வந்து 2 2 4, இதுல ஒரு 3 பேர்கிட்ட தங்கலாம். பார்த்தீங்கன்னா அங்கால வந்து ஒரு ஆள் தங்கலாம்.
7, 8, 9 பேருக்கிட்ட தான்.
9 பேருக்கிட்ட நீங்கள் இங்கே வந்து தங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இஞ்சால இப்படி பாருங்க, சரி இப்படி இஞ்சால பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு பெரிய ரூம் உண்டு. ஒரு ஃபேமிலியாக வந்து தங்குறதுக்காண்டா ஒரு பட்ஜெட்டாக வந்து நீங்கள் வந்து இங்கே தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்னன்னா இது வந்து ஒரு ஃபேமிலிக்கு ஒரு உகந்த ரூம்.
ஓ கண்டிப்பாக
என்ன எல்லா கேட்டகரிக்கும் வச்சுக்கிறீங்க ரூம்ஸ்.
நல்லா இருக்கும். ஆமாம்,
பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரிக்கும் இங்கே ரூம்ஸ் இருக்குது. இங்கே இந்த கலர் மூன் ஹோட்டல் என்ன மாதிரி ஆஃபர் கொடுக்குறீங்க? என்ன நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது.
நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது.
ஆனால் இங்கே வந்து ஆஃபர் வந்து நிறைய கொடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா
150 பேருக்கு மேலே வெட்டிங் செய்தால் வந்து இங்கே வந்து மண்டபம் வந்து ஃப்ரீ.
இலவசமாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமண தம்பதியினருக்கு எமது நிறுவனத்தினால் ஏற்பாடில் யாழ்ப்பாணத்தில் ஒரு நாள் தங்குமிட வசதியும் வந்து இலவசமாக கொடுக்கணும். இப்படி வந்து மற்றது வந்து வெட்டிங் கார் என்னன்னா இந்த விண்டேஜ் கார், அந்த விண்டேஜ் காருக்கு வந்து 30% டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறீங்க.
ஓ யா, Photo shoot
photo shoot. அதே மாதிரி இங்கே இருக்கிற ரூம்ஸ்கள் வந்து நீங்கள் உங்களோட ப்ரைஸ், நீங்கள் எதிர்பார்க்குற ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி குறைந்ததிலிருந்து அதிகமாக மட்டும் இருக்குது என்ன எல்லாமே வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இருக்குது.
இப்போ நாங்கள் அடுத்தது என்ன அடுத்தது பார்க்க போகிறோம்? வெட்டிங் ஹாலை தான் பார்க்க போகிறோம் முக்கியமாக.
வெட்டிங் ஹால்
வாங்க இப்போ வெட்டிங் ஹால் பார்க்கலாம். அது மேல்தளத்தில் இருக்குது வெட்டிங் ஹால். உண்மையாகவே இந்த ஹோட்டல் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஹோட்டல்னு சொல்லலாம். நான் நுவரெலியாவில் பார்த்ததுல ஒரு பெரிய ஹோட்டல். இல்லைண்டா நான் முதல் தரம் வந்திருக்கிறேன். இங்கே தான் இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை பார்க்குறேன். ஏன்னா வேறு இடத்துல இப்படி பார்த்ததுல சின்ன சின்ன இருக்கும். சில இடங்களுக்கு போனால் நாங்கள் வந்து பார்க்கிங் வசதி இருக்காது. சில இடங்களில் நாங்கள் முதல்ல நான் பெரிய பார்த்தோம்னா ரோட்டில் தான் காரை வந்து பார்க் பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் இங்கே அப்படி இல்லை. நீங்கள் வந்து சேஃபாக வந்து இங்கே வந்து பார்க் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியான வசதி இருக்குது. நான் வெட்டிங் ஹாலுக்கு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா இதுதான் வெட்டிங் ஹால். என்னென்ன ஓகே.
யா,
பார்த்தீங்கன்னா இதில் வந்து எத்தனை பேருக்கான கிட்ட இதில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்?
இதே மாதிரி 2 ஹால் இருக்குது.
இதே மாதிரி 2 ஹோல் இருக்குது.
ஒரு 300 பேருக்கு மாதிரி, 300 பேர்.
300 பேருக்கிட்ட இங்கே வந்து கலந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான ஒரு பெரிய ஒரு வெட்டிங் ஹால் தான் இந்த ஹால். இப்படியே இங்கால வந்து மணவரை வரும். இங்கால மணவரை கேட்ட மாதிரி இந்த இடத்த வந்து செட் பண்ணியிருக்கிறேன். இப்போ தேவையானதுக்கு ஏற்ற மாதிரி ஃபைபர் மணவரை அதெல்லாத்தையும் போட்டு தருவினோம். அதே மாதிரி வெட்டிங் பர்த்டே பார்ட்டிஸ் எல்லாமே இங்கே வந்து கொண்டாட கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், கொண்டாடி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கால பொஃபேக்கு ஏற்ற மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்டும் இங்கே வந்து வச்சிருக்கிறேன். இப்போ இப்படியே வந்து பொஃபேகளும் இருக்குது.
இப்போ வந்து இங்கே வந்து திருமணங்கள் எல்லாத்தையும் வடிவாக செய்து கொள்ளலாம். என்னண்ணா என்ன பார்ட்டிகளும் வந்து கொண்டாடி கொள்ளலாம்.
ஓ கண்டிப்பாக
இப்போ ஒரு பர்த்டே பார்ட்டினாலும் செய்து கொள்ளலாம்.
செய்யலாம்.
எல்லாம் செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி தான் இந்த கலர் மூன் ஹோட்டலை வந்து அமைச்சிருக்கணும். இதே மாதிரி வேறு என்ன அடுத்தது என்ன இருக்குண்ணா? மேலே
அடுத்தது இது செப்பரேட் ஒரு ஹால் ஒன்று இருக்குது.
ஹோல் ஒன்று இருக்குது. ஓகே, அந்த ஹோலை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மூன்றாவது தளத்துக்கு வந்துட்டோம். மூன்றாவது தளத்தில் இது ஒரு பெரிய ஒரு ஹோல். என்னன்னா இது வந்து இதில் வந்து நாங்கள் என்ன மாதிரி ஃபங்க்ஷன் என்ன ஃபங்க்ஷன்னாலும் தேவைக்கேற்ற மாதிரி இதில் அரேஞ்ச் பண்ணி செஞ்சு விடலாம்.
அரேஞ்ச் செஞ்சு கொள்ளலாம்.
ஒரு டொப்புல வந்து செய்திருக்கணும். மேலே பார்த்தீங்கன்னா கூரை அமைச்சிருக்கணும். அதே மாதிரி இங்கே வியூ இருக்குது. அப்படியே நாங்கள் வியூவை பார்த்து கொண்டு இங்கே வந்து ஃபங்க்ஷன் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இதுலேயும் ஒரு 200-300 பேர்கிட்ட இருக்கலாம். என்ன இருந்து இது ஒரு பார்ட்டியோ அல்லது ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன் மீட்டிங்குகள் எல்லாத்தையும் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ இருக்கலாம். பார்ட்டி ஒரு கெட் டுகெதர்.
என்ன இப்போ இதில் இப்போ நான் இங்கே வந்து புக் பண்ணுறோம்னா இந்த மாதிரி உங்களோட கண்டாக்ட் நம்பருக்கு எடுத்து கால் பண்ணி சொல்லி புக் பண்ணால் சரி, எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ ஓ செஞ்சு கொடுப்போம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்படி நான் உங்களை வியூ பாயிண்ட் காட்டுறேன். இந்த சுற்றி இருக்கிற வியூ பாயிண்ட் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இப்படி இருந்து நாங்கள் மூன்றாவது தளத்துல இருந்து இந்த வியூவை பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அங்கால பார்த்தீங்கன்னா வீடுகள், அதே மாதிரி இந்த தெருவை பாருங்க, இந்த காப்பர் வீதி. இப்படி நான் முன்னுக்கு போகிறேன். இதுல இருந்து பார்க்க தான் லேக்கின் அழகு இன்னும் வடிவா தெரியுது.
தராசு
மேல இருந்து பார்க்க இஞ்சி பாருங்க, எவ்வளோ ஒரு பெரிய அழகான இடத்துல தான் இந்த ரூம்ஸ்கள் வந்து அமைஞ்சிருக்குது. இப்படி வந்து மலைத்தொடர் இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மலைத்தொடருக்கு நடுவில் வந்து இந்த கலர் மூன் ஹோட்டல் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பாருங்க இப்படி இருக்குண்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெஸ்டாரண்ட்லாம் சாப்பிட போகிறோம். உண்மையிலே இந்த ரெஸ்டாரண்ட் அழகாக பாருங்க, இந்த இன்டீரியரே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இங்கே வந்து நிறைய சாப்பாட்டு வகைகள் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா விருப்பமான சாப்பாடுகளை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய சாப்பாடுகள் இருக்குது. முக்கியமாக சொல்ல போனால் பொல் ரொட்டி இருக்குது. பொல் ரொட்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவத்து இடியப்பம், அதே மாதிரி வெள்ளை இடியப்பம் பொல்லுக்கு இருக்குது. அதே மாதிரி இங்கால பால் சொதி, உருளைக்கிழங்கு பால் சொதின்னு சொல்லலாம். அதே மாதிரி இங்கால இறைச்சி குழம்பு, ஆட்டு இறைச்சி குழம்புன்னு நினச்சிட்டாங்க, இது கோழி இறைச்சி குழம்பு. அதே மாதிரி நூடுல்ஸ், அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா இறைச்சி பொரியல், கோழி இறைச்சி பொரியல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால சொசேஜும் இருக்குது, சொசேஜ் பொரியல் இருக்குது, ஃப்ரைட் ரைஸ் இருக்கு. அதே மாதிரி இங்கால வெள்ளை சோறு இருக்கு. இப்படியே நாங்கள் இதுல வந்து பார்த்தீங்கன்னா விருப்பமானதை எடுத்து சாப்பிட போறோம். இப்போ எங்களுக்கு ரொட்டி வருது, காலமே நேரத்தில் சாப்பிட போகிறோம். நுவரெலியா பராட்டா பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, சுட்ட சுட வந்திருக்கு.
இதில் வட்ட வட்ட பரோட்டா.
வந்த உடனே சங்கம் எடுத்து டேஸ்ட் பண்ணுறான். எப்படி இருக்கு?
ஆ,
நல்லா இருக்கு.
பொல் ரொட்டி.
பொல் ரொட்டி, இது பொல் ரொட்டியா?
பரோட்டா இருக்கு, பொல் ரொட்டி. ம், நல்லா இருக்கும்.
என்ன டேஸ்டாக இருக்கு பொல் ரொட்டி? இப்போ அடுத்தது சம்பல் வருது. இங்கே சம்பலும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே இடிக்கிற சம்பல் அது தக்காளி பழமெல்லாம் போட்டு வருது தானே. இங்கே நான் வர்றக்குள்ள சங்கவி சாப்பிட்டு முடிக்க போகிறேன்.
இதுக்கு இந்த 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 சம்பலுக்கு பானுக்கு நல்லா இருக்கு.
பானுங்க நல்லா இருக்கும்.
ம்,
எனக்கு தெரியும் இந்த மலைநாட்டை பொறுத்தவரை ரொட்டி சம்பல் டேஸ்ட்டாக இருக்கும். யாழ்ப்பாணத்து ஒரு சம்பல் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், இங்கே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் பார்த்தீங்கன்னா இடியப்பம் தான் சொன்னாங்க, அப்புறம் நாங்கள் ரொட்டி சொன்னாங்க மாறி.
ஏனடா இங்கே இந்த ரொட்டி டேஸ்ட்டாக இருக்க மாட்டார. பொல் ரொட்டி இந்த சம்பல் இருக்குல்ல, தக்காளி பழம் எல்லாம் போட்டு நல்லா இருக்கேன்.
ம்,
மகளே இந்த சம்பளை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பொல் ரொட்டி அந்த மாதிரி இருக்கு. அண்ணா பார்த்தீங்கன்னா இப்போ ஆணம் கொண்டு வரார். சொதி உருளைக்கிழங்கு வெள்ளை சொதி, என்னென்ன பால் சொதின்னு சொல்றது. இதோட சாப்பிட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதோட இடியப்பம் சாப்பிடக்க இன்னும் நல்லா இருக்கும். இந்த ஹெலர்மூன் ஹோட்டலை பொறுத்தவரை இங்கே வந்து தங்கினீங்கன்னா இங்கேயே சாப்பிட்டு நீங்கள் உங்களோட பார்க்க வேண்டிய இடங்களெல்லாம் பார்த்துட்டு வரலாம். பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பால் கறியோட சாப்பிட்டு பார்க்க போகிறோம். என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து இடியப்பத்துக்கு என்ன டேஸ்ட்டாக இருக்கும்? என்ன விடவா?
ஆமாம்,
ஆ கட்டுக்கணும். ஓகே.
உருளைக்கிழங்கு.
பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பால் கறியோட
இந்த உருளைக்கிழங்கே நல்லா இருக்கு.
நுவரெலியா உருளைக்கிழங்கு.
பஞ்சு மெத்த மயக்கிறாங்க இந்த உருளைக்கிழங்கு.
அட்டாசம். இப்படியான சுவையான இதுகளை வந்து இங்கே வந்து நாங்கள் அனுபவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன இப்படியான சுவையான சாப்பாடுகளை வந்து ஒவ்வொரு ஒரு இடங்கள்லையும் ஒரு ஒரு சுவை இருக்கும். நாங்கள் யாழ்ப்பாணத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான சுவை இருக்கும். அதே மாதிரி இங்கே நுவரெலியாவில் வந்தீங்கன்னா ரொட்டியும் சம்பலும் மறந்துடாதீங்க. முக்கியமாக நல்லா செய்வேன் இங்கே.
ம்,
தெரிஞ்ச குளிருக்கு வந்து ரொட்டி வந்து நல்லா இருக்கும். ஏன்னா உடம்பு வந்து ஹீட் ஆகிறக்காண்டி கூடுதல் ரொட்டி தான் சாப்பிடணும்.
மற்ற பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே தான் வந்து தங்கி நாங்கள் ரூம் சரி இருக்கட்டும், அதே மாதிரி சர்வீஸாக இருக்கட்டும், எல்லாமே நல்ல திறமையாக இருக்குது.
காலமே டீ எல்லாம் தருவேன்.
உங்களுக்கு என்ன சாப்பாடு தேவையோ அதை செய்து தருவேன் நான். அடுத்தது நான் சொல்லுவேன் வந்து, நீங்கள் இந்த மலைநாட்டுக்கு வந்தீங்கன்னா இந்த இடியப்பம் இருக்குல்லோ, இடியப்பத்தை இந்த பால் சொதியோட விட்டு சாப்பிட மிஸ் பண்ணிட்டாங்க. என்ன இந்த இடியப்பத்தை இந்த பால் சொதி சம்பலோட சாப்பிட மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னாடா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த இடியப்பம். என்ன பஞ்சு மாதிரி கிடக்கு பாருங்க, அவ்வளோ சட்டி என்ன சொஃப்டாக இருக்குது.
சின்ன சின்ன இடியப்பம்.
அதுமாதிரி பால் சொதியை விட்டு சாப்பிடுங்க நல்லா இருக்கும். என்ன இந்த சம்பல், இந்த பால் சொதி, இந்த நல்லா அந்த உருளைக்கிழங்கோட சாப்பிடக்க ஒரு டேஸ்ட் ஒன்று வரும். இதோட அந்த சம்பலே சரியா பார்த்தீங்கன்னா பால் சொதியில் அப்படியே கொஞ்சம் தொட்டுட்டு உருளைக்கிழங்கையும் நைஸாக அப்படி அதோட எடுத்துட்டு அப்படியே சம்பலையை எடுத்தோம்டா இப்படி வரும்.
சம்பளம் சேர்த்து நல்லா இருக்கும்.
எப்படி சுவை
பார்த்து தாங்க போய்.
உண்மையிலே. அதே மாதிரி ஏன் இந்த நுவரெலியா பக்கம் இந்த பக்கங்கள்லாம் கூட இந்த பால் சொதி இருக்கிற பார்க்குற நீங்களோ, வேறு இடங்கள்லாம் பெருசாக இருக்காது பால் சொதி. ஆ அப்படி எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இங்கே சாப்பாடு நீங்கள் உங்களுக்கு விருப்பமான சாப்பாடை ஆர்டர் பண்ணிக்கொள்ளலாம். பான் எல்லாமே இங்கே இருக்குது.
கூட இங்கத்து மக்கள் கூடுதலாக பானம் விரும்பி சாப்பிடுவீங்க.
என்ன குடியிருக்காண்டி அதை கூட விரும்பி சாப்பிடணும். அதுதான் நாங்கள் புட்டு சாப்பிட்ற மாதிரி. எனக்குமே நுவரெலியா சாப்பாடு பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்குங்க சாப்பாடு.
நல்ல க்ளீனாகவும் நல்ல நீட்டாக இருந்துச்சு இந்த ரெஸ்டாரண்ட். உண்மையில சொல்லி ஆகணும், வடிவாக மெயின்டைன் பண்ணி நம்ம பேசாமல் நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், நீங்கள் சுற்றி பார்க்க பாருங்களோ இல்லையோ தெரியல, இந்த ரூம்ஸில் வந்து இருந்தீங்கடா முன்னால் பார்த்தா லேக்கு, அப்படியே சுற்றி பார்த்தா மேலே நல்ல சாப்பாடு கீழே என்ன வந்து ஓய்வெடுத்தமா பூனை மாண்டு கூட இருக்கலாம். என்ன இன்றைக்கு பார்த்தீங்கடா நாங்கள்
உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு இடத்தை காட்டியிருப்போம்.
காட்டியிருப்போம். உண்மையிலே நான் வந்தால் இங்கே தான் தங்க வேண்டும்னு சொல்லலாம். அந்த நுவரெலியா பக்கம் வந்தால் இந்த அப்படி ஒரு வியூ பாயிண்ட், அப்படி ஒரு சாப்பாடு,
நல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து இந்த ரூம்ஸ் அதே மாதிரி சாப்பாடு எல்லாமே
சாப்பாடு சர்வீஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லலாம். நல்ல ஒரு இயற்கைகளில் கொஞ்சம் அப்படி இங்கால பார்க்கலாம். இப்போ அப்படியே எங்கே நின்றுடலாம் போலடா கரசங்கவி, இங்கேயே பேசாம இருந்துடலாம் போல எனக்கு.
தவறும் காலமே போய் காணி வீடு இல்லாமல் விசாரிச்சு கொண்டு வந்தவர்.
இங்க வந்து எவ்வளவு விலை வந்தேன்டா இங்கே வந்து இருக்கலாம் அப்படின்டா அவ்வளவு அழகானடா. முக்கியமா நீங்க வெளிநாட்டுல சரி அல்லது நீங்கள் யாழ்ப்பாணத்துல நீங்க வாரீங்கண்டா வேற கண்டாக்ட் நம்பர் எல்லாம் தரேன், நீங்க புக் பண்ணிட்டு வந்துருங்க.
இங்க ஒரு காணி வாங்க போறேன். அவருக்கு இந்த இடம் பிடிச்சு கொண்டு
பிடிச்சிருக்கு. என்ன அவ்வளவு இயற்கை எழில், அப்படியே குளிர்மை, என்னென்ன சொல்றது தெரியாம கிடக்கு.
அதாவது நான் கட்டல்ல காணி வாங்க போறோம்.
ஓகே, சந்தோஷம். உண்மையில நீங்களும் வந்து இந்த அழகை ரசியுங்கள், என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளோ சொல்லுவேன். ஓகே, அதே மாதிரி நீங்கள் எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வாரீங்களா இருந்தால் அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ண பார்த்தா நாங்கள் போடுற வீடியோ அடுத்த ஒரு வித்தியாசமான காணொலியில் உங்களை தான் சந்திக்கிறேன்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நன்றி.